ஹிந்தி விவாதமா? தெறிக்கும் திமுக. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சனாதனத்திற்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்ததோடு சனாதனம் எதிர்க்க வேண்டிய விஷயம் அல்ல, ஒழிக்க வேண்டிய விஷயம் என அதனை கொடிய நோய்களோடு ஒப்பிட்டு பேசியிருந்தார். அமைச்சர் உதயநிதியின் இந்த பேச்சு வைரலானது பெரும் சர்ச்சையாகவும் வெடித்தது. அதனைத் தொடர்ந்து சனாதனம் என்பது இந்து மதத்தின் மற்றொரு அடைமொழிதான். இவர் சனாதனத்தை குறிப்பிடுவது போன்று இந்து மத மக்களின் நம்பிக்கையையும் துன்புறுத்துகிறார் என்கின்ற பல குற்றச்சாட்டுக்கள் உதயநிதி ஸ்டாலின் மீது வைக்கப்பட்டது. காவல் நிலையங்களில் இவருக்கு எதிராக வழக்குகளும் பதியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அயோத்தியில் சாமியார் பரம்ஹம்ஸ் ஆச்சாரியா என்பவர் சனாதனத்தை எதிர்ப்பதாக கூறிய அமைச்சர் உதயநிதியின் தலையை கொண்டு வருபவருக்கு 10 கோடி என அறிவித்து மிரட்டல் விடுத்திருந்தார். அதோடு ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் 100க்கும் மேற்பட்ட சனாதன ஆதரவாளர்கள் ஒன்று திரண்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து அதற்கு உதயநிதி ஸ்டாலின் பதிலளிக்கும் விதமாக ஹிந்தி தெரியாது போடா என்கின்ற ரிப்ளை செய்தார். அமைச்சரின் இந்த பதிவை பல திமுக ஆதரவு இணையதளவாசிகள் ஹேஷ்டேக்கில் ஹிந்தி தெரியாது போடா என பதிவிட்டு வைரலாக்கினார்கள். இதற்கு முன்னதாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே விஷயத்தை குறித்த ஒரு பதிவை MP Kanimozhi பதிவிட்டது பரபரப்பு வாதங்களை ஏற்படுத்தியது. அதிலும் குறிப்பாக ஹிந்தி தெரியாது போடா என்கின்ற வாசகங்கள் இடம்பெற்றிருக்கும் டி ஷர்ட்டுகள் ட்ரெண்டானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி அன்று INDIA கூட்டணியின் 4வது ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தமிழக முதல்வர் MK Stalin, Mamata Banerjee உள்ளிட்ட 28 கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். அதில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் உரை முடிந்த பிறகு திமுக MP TR Baalu Bihar முதல்வர் நிதிஷ்குமாரின் பேச்சை மொழிபெயர்ப்பு செய்யும்படி கேட்டுள்ளார். அதற்கு நிதிஷ்குமார், ஹிந்தி நமது தேசிய மொழி, எனவே நாம் அனைவரும் அதனை தெரிந்திருக்க வேண்டும் என்று ஆவேசமாக பேசியுள்ளார். இதனால் கூட்டணியில் சற்று நேரம் சலசலப்புகள் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இப்படி தொடர்ந்து தமிழகத்தில் ஹிந்தி தெரியாது என்கின்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டான நிலையில் INDIA கூட்டணியில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஹிந்தி கற்றுக்கொண்டு வாருங்கள் என்று கூறியது சமூக வலைதளங்களில் பெரும் விவாதங்களாக மாறியது. அது மட்டுமின்றி சில தனியார் ஊடகங்கள் இதையே கருப்பொருளாக வைத்து விவாத நிகழ்ச்சிகளையும் நடத்தினார்கள். இந்த நிலையில் ஊடகங்களின் விவாத நிகழ்ச்சிகள் ஹிந்தி தொடர்பான விவாதங்களுக்கு திமுக வரமாட்டேன் என அடம் பிடிப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது. இதுகுறித்து நாம் தமிழர் கட்சியின் இடும்பாவனம் கார்த்தி தனது சமூக வலைதள பக்கத்தில் தனியார் தொலைக்காட்சி தரப்பில் ஹிந்தி கற்க சொன்ன நிதிஷ்குமாரின் கருத்தை மையப்படுத்தி நடத்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன் என திமுகவினர் தரப்பில் சொல்லியதாக பதிவிட்டுள்ளார். இது இணையத்தில் பரபரப்பாக விமர்சனங்களாக முன்வைக்கப்படுகின்றது.